நம்ம அண்ணன் flipkart launch பண்ண இந்த மார்க்யூவோட ஏசியை கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் ஆர் ஏப்ரல் அந்த டயத்தில் வந்து நான் அந்த மார்க்யூ ஏசியை வந்து வாங்கினேன். ஒரு டன் ஏசி தான் இந்த A C. Two thousand nine hundred இருந்துச்சு. இப்போ வந்து நைன்டீன் தௌசண்ட், அதாவது இருபதாயிரத்துக்கும் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி மூணாயிரத்துக்கும் கிடைக்கலாம். நான் வாங்கினதுமே அந்த ரேஞ்சு தான் வாங்கினேன். பட் இப்போ இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஏசி எப்படி இருக்குது, வாங்கலாமா வேண்டாமா, இந்த பிராண்ட் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது, ஃபிட் அதாவது இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்களா, ஒரு சில ஏரியாவில் இன்ஸ்டலேஷன் பண்ணல அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது. இப்போ வாங்கியிருக்க ஏசி வந்து த்ரீ ஸ்டார் ஏசி தான். ஃபைவ் ஸ்டாருக்கும் த்ரீ ஸ்டாருக்கும் என்ன வித்தியாசம் எல்லாத்தையும் வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த ஏசியோட லுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப ஒரு பாக்ஸியான லுக்கு தான். ரொம்ப இப்போ மாடர்ன் ஸ்டைலில் இருக்க லுக்லாம் கிடைக்காது. அது சரி, நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட லுக்குமே வந்து இருக்கும். பட் ரொம்ப ஆக்வர்டாக இல்லை. ரூமில் வச்சிருக்கும் போது வந்து ரொம்ப ஆக்வர்டாக இல்லை. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஓரளவு டீசெண்டான லுக் தான் இருக்குது. ரொம்ப ஓல்டாக தெரியல, பட் அந்த டிசைன் வந்து ரொம்ப ஓல்டு டிசைன் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெருசாக வந்து ஏசியோட ஸ்டைலு, அந்த எலிகன்ஸு, லுக்கு இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் ஆடாக தெரியும். மற்றபடி இதோட ஆப்ரேஷனல்ஸ் ஜஸ்ட் நான் இப்போ ஆன் பண்ணுறேன். ஓகே, ஆன் பண்ண உடனே வந்து சவுண்ட் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து இதோட ரிமோட், இதுதான் வந்து இதோட ரிமோட்டு. ஸோ இதில் ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து ஒர்க் ஆகும், ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து ஒர்க் ஆகாது. ஜஸ்ட் இப்போ வந்து ஆன் பண்ணலாம். ஓகே, நான் இப்போ வந்து ஆன் பண்ணிட்டேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிஸில் வந்து செல்சியஸில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. முதல் விஷயம், இதில் இருக்கிற ஒரு சில ஃபீச்சர்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து நம்ம அப்பாவும் பண்ணிக்கலாம், டவுனும் பண்ணிக்கலாம். அப் டவுன் ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதில் அதே நேரத்தில் ஸ்லைடிங்கும் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் ஃபோர் வே அட்ஜஸ்டபிள்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதுவுமே வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அதுவுமே வந்து ரன் ஆகும். இந்த சைடில் இந்த சைட்லேயுமே வந்து அது வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளேயுமே வந்து மூவ் ஆகும். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளேயும் ஒரு பிளேடு மாதிரி இருக்கும், அதுவுமே வந்து மூவ் ஆகும். நம்ம எப்படி கிளிக் பண்ணுறோமோ அதை பொறுத்து வந்து அதுவுமே வந்து நமக்கு எந்த டைரக்ஷனில் வேணுமோ அந்த டைரக்ஷனில் மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டு ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. ஏன்னா வந்து ஃப்ளோவில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஏர் குவாலிட்டியுமே அந்த அளவுக்கு ரொம்ப அந்த ப்ராப்ளமேட்டிக்காக வர்ற மாதிரி அந்த ப்ராப்ளம்லாம் இல்லை. ஒரு சில ஏசிஸில் வந்து லீக்கேஜ் அந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லை. ஏன்னா வந்து உள்ளுக்குள்ளே ஏதாவது வந்து ஒரு டேமேஜ் ஆயிடுறதோ அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதுவுமே இல்லை. இன்னொரு முக்கியமான பிரச்சனை நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு சில ஏசிஸ்குள்ளே நான் பார்த்துருக்கேன், இதில் பல்லி வந்து உள்ளே போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சில பிரச்சனைகளும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த ரிமோட்டில் என்ன பிரச்சனைனா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ நான் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு தானே இருந்தேன். பட் இப்போ வந்து ரிமோட் வந்து கிட்டத்தட்ட ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. இது பேட்டரி பிரச்சனையா என்ன பிரச்சனை தெரியல. நான் வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் பேட்டரி மாற்றலை. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு அந்த பேட்டரியை வந்து ஒரு தடவை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணோம்னா ஒரு சில டைமில் சரியாகுது, ஒரு சில டைமில் அது சரியாக மாட்டேங்குது. ஸோ இது ஒரு பக்கா இல்லை இதில் வேறு எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரில. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் வந்து ஒர்க் ஆரம்பிச்சிருச்சு. ரிமோட்டில் இருக்க ஃபீச்சர்ஸை பற்றி பேசும்போது இதில் வந்து சம்மர் கூல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் சம்மர் கூலை செலக்ட் பண்ணுறேன். டுவெண்ட்டி டூ டிகிரி செல்சியஸில் ஃபேன் வந்து ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆகும். சம்மர் டயத்தில் வந்து இது வந்து சூப்பராகவே வந்து இருக்கும். ஏன்னா வந்துட்டு சம்மர் டயத்தில் தான் நமக்கு ரூம் வந்து சீக்கிரமாக வந்து கூல் ஆகணும்னு ஆசைப்படுவோம். அந்த டயத்தில் இதோட ஃப்ளோ வந்து பயங்கரமாக இருக்கும், நல்லாவே வந்து காற்று அடிக்கும். ஸோ இதோட ஃப்ளோ வந்து காட்டணும்னா எதில் காட்டுறது? வேணா ஒரு பேப்பர் எடுத்து காட்டவா? ம் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கும். அதாவது நம்ம வந்து பேப்பரை வந்து நேராகவே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து ஃப்ளோ இருக்கும். இப்படி வச்சா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லாவே வந்து காற்று வரும், அதிலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. கூலிங்கும் நல்லா இருக்கும். முக்கியமான ஒரு பிரச்சனை கரண்ட் பில். நீ வாங்கியிருக்கிறது த்ரீ ஸ்டார், கரண்ட் பில் எவ்வளோ வருது அது நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்தது தான். இப்போ நான் இது டுவெண்ட்டி டூ டிகிரி செல்சியஸில் போட்டுட்டு நான் அப்படியே வந்து விட்டுட்டேன், ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் ஒரு சிக்ஸ் ஹவர் டு எயிட் hours நான் விடுறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கரண்ட் பில்லு சார்ஜ் ஜாஸ்தியாக தான் ஆகும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா என்னோட ஒரு சிம்பிள் ட்ரிக் வந்து இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி டூ டிகிரி செல்சியஸ் போட்டிருக்கோம், ஓரளவு ரூம் சில் ஆனதுக்கப்புறம் லேசாக ஃபேன் ஆன் பண்ணிட்டு ஃபேன் ஆன் பண்ணிட்டு ஒரு ரெண்டு அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து மோடை சேஞ்ச் பண்ணுறோம். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், சம்மர் சில்ல ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நார்மல் மோடு வந்துருச்சு. நார்மல் மோடு வந்ததுக்கப்புறம் உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் வந்து நார்மல் மோட்லேயே கொஞ்ச நேரம் ஓட விட்டுட்டு இது வந்து ஈகோ மோடில் மாற்றிடணும். இப்போ நான் வந்து ஈகோ மோடு சேஞ்ச் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஈகோ மோடு. இப்போ ஈகோ மோடில் வந்துட்டு நமக்கு வந்து ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக ரன் ஆகும், கம்ப்ரஸரும் ரொம்ப பெருசாக வந்து ஓடாது, லைட்டாக கூல் கூலிங் வந்து நல்லாவே வரும். இப்போ நம்ம ரூம் வந்து கூல் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த டுவெண்ட்டி ஃபோரே வந்து போதுமானது. நமக்கு ஃபோர் வே அட்ஜஸ்டபிளும் இருக்கிறதுனால நம்ம ஃபோர் வே அட்ஜஸ்டபிள் வந்து போட்டு நம்ம வந்து இதை போட்டோம் அப்படின்னா வந்து நார்மலாக எல்லா ரூம் சைடு எல்லா சைடுமே வந்து நல்லாவே வந்து கூலிங்கான காற்று வரும். ரொம்ப ஆகாவும் அப்படியே அந்த காஷ்மீரில் இருக்க மாதிரி அளவுக்குலாம் கூலிங் வராது. பட் ரொம்ப எப்படி மெயின்டைன் ஆச்சோ, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டூவில் என்ன டிகிரி செல்சியஸ் வந்து மெயின்டைன் ஆச்சோ அதை வந்து அப்படியே வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இந்த காசு சேவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சின்ன வழி. மற்றபடி இதை நம்ம ஒரு ஒன் மந்த் இப்போ தான் சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது, இனிமேல் தான் ஏசி வாங்குறதுக்கெல்லாம் பிளான் பண்ணுவீங்க. இந்த மார்க்யூவை வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கம்பெனி சைடில் இருக்கும்போது வந்து நமக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகுதுன்னா கண்டிப்பாக பார்த்து கொடுப்பாங்க. மார்க்யூவுமே இப்போ நான் இப்போ பாஷோ எல்ஜியோ அதே எக்ஸிக்யூட்டிவ் தான் எனக்கும் வந்தார் இந்த மார்க்யூ இன்ஸ்டால் பண்ணும்போது. ஏன்னா ஆல்ரெடி நான் பாஷ் வாஷிங் மிஷின் வாங்கினப்போ அவர் தான் வந்தார், இந்த ஏசி மாட்டுறதுக்கும் அவர் தான் வந்தார். நான் கேட்டேன் என்ன எல்லாத்துக்கும் நீங்களே வரீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க தான் சார் எங்களோட டைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். மேபி பெரிய பெரிய சிட்டிஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆட்கள் இருக்கலாம். ரொம்ப ரூரல் சிட்டியில இருக்கீங்க, நான் வந்து இருக்கிறது ரொம்ப கிராமம் அப்படிங்கிற பட்சத்தில் நான் இதை கொஞ்சம் யோசிச்சு வாங்குன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து அங்கே இவங்க சர்வீஸ் கூப்பிட்டா வருவாங்களா, ஏதாவது ப்ராப்ளம்னு வந்து டக்குன்னு பார்த்து கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியல. வெளியாட்களை வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து இது ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெளியாட்களை வச்சும் பார்த்துக்கலாம். மற்றபடி இதில் ஒன்றும் பெரிய அந்த டெக்னிக்கலாக அட்வான்ஸ்லாம் இல்லை. வேற பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபீச்சர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது four way adjustable, turbo cold mode, energy எஃபிஷியண்ட்டாக இருக்கும், ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸோட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர். இப்போ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர்ல தான் வருது. வேரண்டி பொறுத்த வரைக்கும் கம்ப்ரஸருக்கு வந்து பத்து வருஷம் வேரண்டி கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இதோட விஷயங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம், ஏன் த்ரீ ஸ்டார் வாங்கினேன் ஃபைவ் ஸ்டார் வாங்கல? இதுலேயே வந்து ஃபைவ் ஸ்டார் இருக்கு. நான் போட்டிருக்கிறதுமே வந்து வெறும் ஒரு டன் தான். இதுல வந்து செவன், நான் ஆக்சுவலி வாங்கணும்னு நினைச்சது வந்து ஒன்றரை டன் வாங்கலாம் தான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து யோசிச்சு பார்த்துட்டு எதுக்கு ஒன்றரை டன்னு, நம்ம எப்படி இருந்தாலும் இந்த கம்மியான மோடில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம், அதுக்கு எதுக்கு நம்ம ஒன்றரை டன் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒரு டன் போனேன். ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஸ்டாருமே வந்து பார்த்தேன். ஃபைவ் ஸ்டாருக்கும் த்ரீ ஸ்டாருக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். இது வந்து ரொம்ப காசு சேவ் பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணாது. என்னோட யூஸ் கேஸ் பொறுத்த வரைக்கும் பண்ணாது. மேபி நீங்கள் வந்து எப்போதுமே வந்து அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிகிரிஸ் கீழே போறீங்க, யாராவது இருப்பாங்க ஒரு சில பேர், எனக்கு வந்து பதினாறுல வச்சா தான் தூக்கம் வரும், பதினேழுல வச்சா தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இருப்பாங்க. பட் அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஃபைவ் ஸ்டார் தான் போய் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அந்த அளவுக்குலாம் எனக்கு தேவைப்படாது. நான் நார்மலாக தான் வச்சு மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ வெளியில இருக்க வைக்க வந்து எனக்கு உள்ள வராமல் இருந்தால் போதும், கொஞ்சம் சில்லாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நான் மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு இந்த த்ரீ ஸ்டாரே வந்து போதுமானதாக இருந்தது. அதே நேரத்தில் ஒரு ஸ்டாரும் வந்து போதுமான இருந்தது. நீங்கள் அதுக்கு தேவையில்லாமல் இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இதே பிராண்ட்லேயே நான் அதே ஒரு ரிட்டர்னே வந்து ஃபைவ் ஸ்டார் வாங்குறேன்னா இன்னும் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் வந்து கூட போகுது. அந்த ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் வேற ஏதாவது வாங்கிட்டு போயிடலாம்ல. ஸோ காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆகாது. இப்போ நீங்கள் இதை வாங்கிட்டு நீங்கள் ஈகோ மோடில் போட்டு எப்படி ஓடுறீங்களோ அதே மாதிரி தான் அதுவும் ஓடும். அதில் வந்து என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னா கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் பெருசாக வரும், இதில் கொஞ்சம் குட்டியாக வந்திருக்கு. ஃபைவ் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இது வந்து பெருசாக வரும். பட் அவுட்டோர் யூனிட் எல்லாத்துக்குமே ஒன்று தான். அவுட்டோர் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து டிஃப்ரெண்ட் வராது. அவுட்டோர் யூனிட்ல அதுல ஒரு சில கம்போனன்ட்ஸ் மட்டும் டிஃப்ரெண்டாக வரும், பட் மற்றபடி எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான் இந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் என்னோட சிக்ஸ் மந்த் ரிவ்யூ எல்லாமே. வேற ஏதாவது உங்களுக்கு இந்த ஏசியை பற்றி தெரியணும், இல்லை நான் வேற ஏதாவது ஏசி இந்த ஏசியை வந்து பார்த்துருக்கேன், இந்த ஏசி வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன ஏசி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த ஏசி யாராவது வச்சிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.